லொல்லு சபா சேஷு மார்ச் 26, நடன இயக்குனர் கோதண்டராமன் டிசம்பர் 18, நகைச்சுவை நடிகர் செவ்வாழை ராசு மே 18, நடிகர் விக்னேஸ்வர் ராவ் ஏப்ரல் 2, நகைச்சுவை நடிகர் பிஜிலி ரமேஷ் ஆகஸ்ட் 26, நடிகர் சூர்யா கிரண் மார்ச் 11, நடிகர் அருள்மணி ஏப்ரல் 12, நடிகர் மோகன் நடராஜன் செப்டம்பர் 4, நடிகர் பிரதீப் கே விஜயன் ஜூன் 13, சீரியல் நடிகர் நேத்ரன் டிசம்பர் 3, டைட்டானிக் நடிகர் பெர்னார்டு ஹில் மே 5, வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் செப்டம்பர் 10, நடிகர் டேனியல் பாலாஜி மார்ச் 29, நடிகர் டெல்லி கணேஷ் நவம்பர் 9, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் டிசம்பர் 26, தொழிலதிபர் ரத்தன் டாடா அக்டோபர் 9, EVKS Elangovan December 14, நடிகை CID Shakuntala September 17, நடிகர் அடரே மனோகர் பிப்ரவரி 28, பாலிவுட் நடிகர் ரிதுராஜ் சிங் பிப்ரவரி 20, பின்னணி பாடகி பவதாரிணி ஜனவரி 25, இயக்குனர் சங்கர் தயாள் டிசம்பர் 19. இவர் சகுனி திரைப்படத்தை இயக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலிவுட் நடிகை சுஹானி பட்நகர் பிப்ரவரி 17. இவர் தங்கல் திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். இயக்குனர் சுரேஷ் சங்கையா நவம்பர் 15. இவர் சத்திய சோதனை திரைப்படம் மற்றும் ஒரு கிடாயின் கருணை மனு திரைப்படத்தையும் இயக்கியிருக்கிறார். மதிமுக ஏ கணேசமூர்த்தி மார்ச் 28, திமுக நா புகழேந்தி ஏப்ரல் 6, அதிமுக கோவை செல்வராஜ் நவம்பர் 8, கர்நாடகா முன்னாள் முதல்வர் SM Krishna December 10, திமுக இந்திரகுமாரி ஏப்ரல் 15, அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்டர் டிசம்பர் 29, சுற்றுச்சூழல் ஆர்வலர் துளசி கவுடா டிசம்பர் 16, எழுத்தாளர் MD Vasudevan Nair December 25, Bahujan Samaj கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஜூலை 5, குத்துச்சண்டை வீரர் ரே மிஸ்திரியோ டிசம்பர் 20.